ஓம் கங் கணபதே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை. நமோஸ்து ருத்ரேந்திரியமானிலேभ्य நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருதமத்சகாஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். ஹரி ஓம். ஆதிகாவியமான ஸ்ரீமத் ராமாயணம் ஸ்ரீமத் சுந்தரகாண்டத்தில் 68வது சர்க்கம். ஹனுமான் ஆறுதல் கூறியதை ஆமோதிப்பது. புலிநிகர் வீரரே, தங்களிடம் எனக்கு உள்ள நெருக்கத்தாலும் பாசத்தாலும் சீதை என்னிடம் வைத்த கௌரவத்தினாலும் மேலே சொல்லப்பட்ட விவரங்களை திரும்புவதற்கு பரபரத்து கொண்டிருந்த என்னிடம் அவர் மறுபடியும் சொன்னார். தசரத குமாரனான ராமன் எவ்விதம் விரைவில் ராவணனை யுத்தத்தில் கொன்று என்னை அடைவாரோ அவ்விதமாக பல வகையாக உன்னால் கூறப்பட வேண்டும். எதிரிகளை அடக்குபவனே, வீரனே, நீ விரும்பினால் ஒரு நாள் இங்கே அடர்த்தியான ஓரிடத்தில் தங்கி இளைப்பாரி நாளைக்குச் செல்லலாம். வானரனே, துர்பாகியசாலியான எனக்கு நீ எதிரில் இருப்பதால் இந்த சோக நிலையில் இருந்து சிறிது நேரம் விடுதலை ஏற்படும். பராக்கிரமசாலியான நீ சென்று மறுபடியும் திரும்பி வரும் வரையில் என் உயிர் இருக்குமா என்பது கூட சந்தேகம்தான். உன்னை பார்க்காததால் உண்டாகும் சோகம் மறுபடியும் மிகவும் வாட்டப்போகிறது. துக்கத்தின் மேல் துக்கமாக வந்து தாக்கப்பட்டு துர்தசையை அடைந்து துயரத்திலேயே உழன்று கொண்டிருக்கும் என்னை வானரத் தலைவனே, உன்னுடைய துணைவர்களான வானரர்கள் கரடிகள் பற்றி தீவிரமான ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. கடக்க முடியாத பெருங்கடலை வானர கரடி படை வீரர்களோ அவ்விரு ராஜகுமாரர்களோ எவ்வாறு தாண்ட முடியும்? இந்த பெருங்கடலை தாண்டுவதற்கு பிராணி வர்க்கத்தில் மூவர்க்கு, கருடனுக்கும் வாயுவுக்கும் உனக்கு மட்டுமே ஆற்றல் உண்டு. ஆகவே வீரனே, செய்தற்கரிய இந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு என்ன உபாயம் காணப்போகின்றாய்? செயல்களை செய்து முடிக்க வல்லவன் நீ, எதிரிகளை மாய்ப்பவனே, இந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு நீ ஒருவனே போதும். அதனால் உன் கீர்த்தியும் பெருகும். சேனைகள் எல்லாவற்றுடனும் வந்து போர்க்களத்தில் ராவணனைக் கொன்று வெற்றி வீரனாக ராமன் என்னை தன்னுடைய நகரத்துக்கு அழைத்துச் சென்றால் அது அவருக்கு மிகவும் கீர்த்தியை கொடுப்பதாக இருக்கும். அந்த வீரரிடம் இருந்த அச்சத்தினால் இந்த அரக்கனால் நான் காட்டில் இருந்து வஞ்சகமாக எடுத்து வரப்பட்டேன் என்பதால் அதுபோலவே வஞ்சகமாக செய்வது ராகவனுக்கு ஏற்றதாகாது.
எதிரி படைகளை மாய்க்கும் காக்குத்தர் சைன்யங்களால் இலங்கையை கலக்கி என்னை அழைத்துச் சென்றால் அது அவருடைய வலிமைக்கு உகந்ததாக இருக்கும். ஆகவே போர்க்கலையில் வல்லவரான அவருடைய பராக்கிரமத்துக்கு இழுக்கு ஏற்படாத வகையில் என்ன செய்யலாமோ அவ்வாறே நீ திட்டமிடுவாயாக. பொருள் பொதிந்ததும் யுத்திகளுடன் கூடியதுமான அந்த சொற்களை கேட்டு என் பதிலில் எஞ்சியிருந்த பகுதியை கூறத் தொடங்கினேன். தேவி, வானர கரடிப்படைகளுக்குத் தலைவரும் வானர முதல்வரும் பராக்கிரமம் மிக்கவருமான சுக்ரீவன் தங்கள் விஷயத்தில் தங்களை மீட்டுச் செல்வதில் தீர்மானமான முடிவு கொண்டுள்ளார். அவர்கள் எல்லாரும் பராக்கிரமம் பொருந்தியவர்கள், பலம் மிக்கவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், மனோவேகம் போல் செல்லக்கூடியவர்கள், அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டவர்கள். மேலேயோ கீழேயோ குறுக்கிலோ அவர்கள் செல்வதற்கு தடை ஏதும் இல்லை. எல்லை இல்லாத திறன் உடைய அவர்கள் சிரமப்பட்டு பெரிய காரியங்களை செய்தாலும் சோர்வடையாதவர்கள், மிகவும் உற்சாகம் உடையவர்கள், வாயுவின் பாதையான ஆகாயத்தில் செல்லக்கூடியவர்களுமான அவர்களால் கடல் சூழ் பூலோகமும் பாதாளமும் பல தடவைகள் வலம் வரப்பட்டுள்ளன. என்னை விட அதிகமான திறமை வாய்ந்தவர்களும் எனக்கு இணையானவர்களும் அங்கு இருக்கின்றார்கள். என்னை காட்டிலும் ஆற்றல் குறைந்த வானரம் ஏதும் சுக்ரீவனுடைய படையில் இல்லை. அவ்வளவு எளியவனான நானே இந்த இடத்தை வந்தடைந்து விட்டேன் என்றால் பெரும் பலசாலிகளான அவர்களை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? மேலான தகுதி படைத்தவர்கள் இம்மாதிரி தேடித் திரியும் எளிய வேலைகளுக்கு அனுப்பப்படுவதில்லை. என்னை போன்ற சாமானியர்கள்தான் அனுப்பப்படுவார்கள். தேவி, ஆகவே தாங்கள் தவித்தது போதும். தங்களது சோகம் குறையட்டும். வானர வீரர்கள் ஒரே தாவில் இலங்கையை அடைந்து விடுவார்கள். உதயமான சூரிய சந்திரனைப் போன்றவர்களும் தைரியம் உடையவர்களும் ஆண் சிங்கங்களுமான அவர்கள் என் முதுகின் மேல் ஏறிக்கொண்டு தங்களிடம் வந்து சேரப்போகிறார்கள். எதிரிகளை வதம் செய்பவரும் சிங்கம் போன்றவருமான ராகவனும் வில்லேந்திய கையனான லக்ஷ்மணனும் விரைவில் இலங்கையின் நுழைவாயிலில் நிற்க காண்பீர்கள். நகங்களையும் பற்களையும் ஆயுதங்களாக உடையவர்களும் சிங்கம் புலிகளுக்கு இணையான பராக்கிரமம் படைத்தவர்களும் மிகவும் பலம் கொண்ட யானையைப் போன்றவர்களுமான வானர வீரர்களின் கூட்டங்களை கூடிய விரைவில் பார்க்கப் போகின்றீர்கள். இலங்கையின் மலை தாழ்வரைகளில் பர்வதங்களைப் போலவும் மேகங்களைப் போலவும் பேரொலி எழுப்பும் கும்மாளமிட்டு குதிக்கும் வானர வீரர்களின் சப்தத்தை கேட்கப் போகின்றீர்கள். வனவாசத்தை முடித்துக்கொண்டு எதிரிகளை அடக்கிவிட்டு தங்களுடன் கூட அயோத்திக்குச் சென்று முடிசூட்டிக் கொள்ளப் போகின்றார் அவர். அந்த ஸ்ரீ ராகவனை அதிசீக்கிரத்தில் பார்க்கப் போகிறீர்கள். ராகவனே, தாங்கள் அனுபவிக்கும் சோகத்தால் வருத்தமடைந்த மிதிலை மன்னரின் மகள் உறுதியான குரலில் நலன்களை கூறும் என்னுடைய பேச்சினால் மகிழ்ச்சியடைந்து ஓரளவு மனசாந்தி அடைந்தார்.
இங்ஙனம் ஆதிகாவியமான ஸ்ரீமத் ராமாயணம் ஸ்ரீமத் சுந்தரகாண்டத்தில் 68ஆம் சர்க்கம் நிறைவடைந்தது. ஸ்ரீமத் ராமாயணம் சுந்தரகாண்டம் நிறைவுற்றது. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தன.